Taste Daily. Taste the Daily.
பயப்படவும் கூடாது, பயப்படுத்தவும் கூடாது. நான் பயப்படவும் மாட்டேன், பயப்படுத்தவும் மாட்டேன். ஆள் இருக்கிறது, ஆதிக்கம் இருக்கிறது, பலம் இருக்கிறது என்று யாரையும் நான் பயப்படுத்தியதும் இல்லை. இடதுசாரிகள் எல்லாம் என்னோடு சேர்வார்கள், அவர்களுடைய இயக்கங்களெல்லாம் நான் சென்று பேசுவேன். அப்படி நான் ஒவ்வொரு இடத்திலும் பேசுகிற பொழுது எனக்கு எதிராக வரத்தான் செய்தது. சங்கிகள் எல்லாம் சிங்கி அடித்தார்கள், இந்த அடிகளாரை ஏதோ செய்து விடலாமா என்று. அப்பொழுது இடதுசாரிகள் கே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் முதல்வரை பார்த்து எனக்கு நிரந்தரமான ஒரு பாதுகாப்பை போட்டார்கள். எனக்கு பின்னால் எப்பொழுது ஒரு வெடியோடு ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். நான் நினைத்து பார்த்தேன், எனக்கு அதாவது இப்படி ஒன்று தேவையா என்று. நான் என்றைக்கும் என்னை பற்றி சிந்தித்ததே இல்லை. அது அவனிடம் ஒப்படைத்து விட்டுத்தான் நான் உலகில் வந்திருக்கிறேன். என் இறைவன் என்னை பார்த்துக் கொள்ளுவார். ஆனாலும் அரசு தந்த மரியாதையை இடதுசாரிகள் எனக்காக பேச அந்த ஒரே வார்த்தை சொன்னார், அடிகளார பிடி அடினா 10 பேர்ல எஃப்ஐஆர் போட்டான். உடனே அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் மதுரை ஹைகோர்ட்டில் சென்று எனக்கு வாதிட்டு வெற்றியை வாங்கி தந்தார்கள். நெருங்க விடவில்லை நீதிமன்றத்தின் மூலமாக. அதுபோல வெளியிலே நெருங்கி விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடு செய்ததோடு ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அவர்களும் வெளியிட்டார்கள். கடவுள் மறுப்பு இயக்கமாக இருந்தாலும் என்னை போன்ற சுயமரியாதை இயக்கத்தை மதிக்கிற வீரமணி ஐயா அவர்களும் சொன்னார்கள், உங்களுக்கு ஒரு சிலர் எதிர்ப்பு தந்தால் இங்கு இருக்கிற சுயமரியாதை இயக்கமும் பொது உடைமை இயக்கம் உங்கள் பின்னால் நிற்கும், நாங்கள் பாதுகாப்போம் என்று சொன்னார்கள். நீங்க ராமாயணம் கேட்டுங்கன்னா முகமது இஸ்மாயில் நீதியரசர்கிட்ட தான் கேட்கணும். ராமாயணம் கேட்கணும்னா சேகு தம்பி பாவலர் தான் கேட்கணும். என்னதோ ஒரு விஷயம் இருக்குங்க. ராமனுக்கும் இல்லை ராமாயணத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஏதோ ஒரு சொந்தம் இருக்கிற தெரியாம இவன் ஜெய ஸ்ரீராம் சரிராம் சரிராமுங்கிறான். அவனுக்கு தெரியவே தெரியாது. ராமனை பற்றி தெரிந்திருந்தால் அவன் சாதியை சொல்ல மாட்டான். அவன் நீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடன் என் தம்பி தோழன் மங்கை கொழுந்தி எல்லாம் சொல்லுவான். உடன்பிறப்பே சகோதரனே. ஆனால் தனக்கு மனைவி அவனுக்கு கொழுந்து என்று சொல்ல வேண்டுமானால் அந்த ராமனால் மட்டும்தான் தெரியும். அந்த ராமனை பேசுகிற அருகதை இல்லாதவர்கள் என்று போற்றுகிறார்கள். காரணம், ராமனை சொன்னால் நாலு வாக்கு கிடைக்கும் என்று செல்வாக்கு இல்லாதவர்கள் அங்கே இந்த சமுதாயத்திலே எதிர்ப்பு உணர்வை, கசப்பு உணர்வை உருவாக்கி கொண்டு காலம் தள்ளுகிறார்கள். அதிக நாள் போகாது. நம்முடைய பொதுக்கு அந்த அருள்தந்தை சொல்வது போல 21ஆம் நூற்றாண்டு உங்களுக்கானதல்ல, எங்களுக்கானது, அன்புக்கானது. அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் இஸ்லாமியர்களை பார்த்து சிறுபான்மை சிறுபான்மை என்று சொல்லுகிற அருமை கிறிஸ்தவர்களை பார்த்து அடிக்கடி நான் சொல்லுவேன், நீங்கள் ஒன்று சிறுபான்மை அல்ல, நாங்கள் இருப்பது வரை. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன வலி இருக்கிறதோ அதெல்லாம் இந்த நாட்டுக்குள்ளே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த இந்தியாவில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவரோடு சேர்ந்து செயலாற்றுகிற பொழுது சிறுபான்மை அல்ல, நீங்கள் தான் பெரும்பான்மை. விவேகானந்தனால் இது பேய்கள் குடியிருக்கிற கூடாரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஜாதிய வன்கொடுமை இருந்தது. இன்று விவேகானந்தன் தூக்கி பேசுகிறார்கள், திரித்து பேசுகிறார்கள். விவேகானந்தன ஜனாதனம் சொன்ன ஜாதியத்தை பேசினான். அமெரிக்காவில் போய் sisters and brothers of America என்ன வெள்ளக்காரன் சகோதரனா, விவேகானந்தன் சொந்தக்காரனா? எனவே என்ன, அவன் ஜாதிக்காரனா, அவன் சமயத்தை சார்ந்தவனா, அவன் மொழியை சேர்ந்தவனா? உலக மாந்தர்கள் அத்தனை ஒரு சமம் என்று சொல்லுகிற அற்புதத்தை அவன் கற்றுக்கொண்டது கன்னியாகுமரியில் வந்துதான். கடவுளை காண முடியுமா காண முடியுமா என்று சொன்னார்கள். அவன் தேடி திரிந்தான். வாண்டரிங் செயின்ட் இந்தியா போல அலைந்து தென்குமரியிலே வந்து அப்படியே முழிக்கிற பொழுது அங்கே தலைப்பாகை கட்டி கொண்டு ஒரு கூட்டம் வழிபாடு செய்வதை பார்க்கிறார். இடுப்பில் கட்டி அடிமையாக வழிபடுகிற இந்த இந்திய திருநாட்டிலே தலையில் கட்டி தலை நிமிர்ந்து வழிபடுகிற இந்த கூட்டம் யார் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஐயாவழி என்று. ஐயா யாரு? அவர் கடவுள். கடவுளை காண முடியுமா? காணலாம். அப்போ உள்ளே போய் பார்க்குறாங்கன்னு அனுப்பிவிட்டாங்க. நாங்கள் யார் வந்தாலும் விடுவோம், எங்களுக்கு ஜாதி கிடையாது. இன்று முதல் யான் இருக்கும் தலங்களிலே சாதியெல்லாம் ஒன்று போல வாரும் என்று திருவிதாங்கூர் அரசனுக்கு எதிராக அவன் எழுதி கொடுத்தான். இந்த மண்ணிலே நாடார் சாதி பெரிதாக இருக்கிறது, வரவேறுகிற சாதி 80% இருக்கிறது. உங்களை பகைக்க நான் விரும்பவில்லை, உன்னுடைய ஜாதிக்கு நீ தலைவனாக இருந்து கொள். ஆனால் சர்ப்பம் போல பாம்பு போல பகைக்க வேண்டிய இன்னொரு ஜாதியை நீ ஏற்றெடுக்க கூடாது என்று எழுதி கொடுத்த எழுத்தை கிழித்தறிந்தவர் ஐயாவை உண்டர். அரசனிடம் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், கல்லை பிழைக்கிற கற்பனை அந்த இருந்த அரசனை பார்த்து கேட்டார், நீ உண்ணுகிற உணவு உன் ஜாதிக்காரன் உயர்ந்த ஜாதிக்காரன் தந்ததல்ல, உழைத்து பிழைக்கிற உன்னதமான தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை உதரத்தை நீ உண்ணுகிறாய் என்று அரசனை கேட்டார். வெலவெலத்து போனார். இந்த நிகழ்வுக்கு ஷெய்கு சதத்துல்லா அப்பா அவர்கள் பெயரால் ஒரு நல்ல விருதினை தமிழ்கூறு நல்லுறவுக்கு நிரந்தரமாக தந்து கொண்டிருக்கிற, அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற அருமை இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரை வழங்கிய SS Shahjahan அவர்களை பொறுத்தமட்டில் நான் ஒரு செய்தியை சொல்லியாக வேண்டும். எனக்கு முதல் முதலாக தமிழக அரசு கோட்டை அமீர் விருது தந்தது. அந்த விருது அறிவித்து விட்டது அரசு, அது குடியரசு தினத்தில் அது வழங்கப்படுகிறது. ஆனால் அன்று எங்களுக்கு திருவிழா.
தமிழக முதல்வர் எப்படி அடிகளார் வந்து வாங்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். மாவட்ட ஆட்சியாளர்கள் என்னை நடையா நடந்து கேட்டார்கள். நாங்கள் விமானத்திலே கூட்டி செல்லுகிறோம், நாங்கள் கொண்டு விட்டு விடுவோம் என்றெல்லாம் வந்து கேட்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், நான் விமானத்தில் ஏற மாட்டேன், நடந்து வந்து நான் விருதை வாங்குவேன். 10 நாளைக்கு முன்னுக்கு எனக்கு சொல்லக்கூடாதா? இந்த விருது வாங்கித்தான் தீர வேண்டும் என்றால் எனக்கு வர முடியாதுன்னு நன்றா சொன்னேன், கேட்கல. காரணம் அங்கே திருவிழா. அப்பொழுது முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய செய்தி குறிப்பை அங்கிருந்த ஒரு அதிகாரி மூலமாக கொடுத்தேன். பிரம்மோற்சவத்தினுடைய கொடி ஏற்றியிருந்தால் அந்த ஏற்றியவர் அந்த கொடி இறக்குவதற்கு முன்னால் வெளியே செல்லலாமா? செல்வதற்கு இந்த அரசு கட்டளையிட்டால் நான் வருகிறேன் என்று சொன்னேன். உடனே சொன்னார்கள், இல்லை இல்லை சுவாமி இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டார்கள் அம்மையார் அவர்கள். உடனே என்னுடைய மகளை அனுப்பினேன். மாவட்டத்திலே மகளிர் அதிகாரிகளெல்லாம் சேர்ந்து அழைத்து வந்து இங்கே அந்த விருதை என்னுடைய மகள் வாங்குகிற பொழுது முதல்வர் அவர்கள் முதுகை தட்டி, அப்பா அங்கே இந்த திருவிழாவா, சரிம்மா என்று சொன்னார்கள். சொல்லுகிற நினைவோடு இருந்தார்களே, அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய விருது. அடுத்து இந்த விருது அறிவிக்கிற பொழுது ஷாஜகான் அவர்கள் என்னை பார்த்து கேட்டார்கள். நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் ஒன்றே சொன்னேன், திருவிழா நேரம் அல்லவா நீங்கள் சொல்லுகிறீர்கள், என் விதி விருது வாங்குவதற்கு நான் செல்ல முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு வந்து விடுமோ என்பதை சொன்ன உடனே அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் வந்து வாங்க வேண்டும், எனவே உங்களுக்கு சற்று தாமதித்து அடுத்த மாதம் முதல் வாரத்திலே அதை வைத்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு நான் நன்றியோடு நான் என்னுடைய வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல இங்கே தொடக்க உரையாற்றிய திரு வீரபாண்டியன் அவர்களை பற்றி நான் அப்படி பார்த்து பயப்பட்ட காலம் உண்டு. காரணம், என் பிள்ளைகள் சொல்ல அவர்கிட்ட போய் சிக்கிறாதுங்கன்னு. நான் யமன் எதிரே வந்தால் கூட யார் ஆணையிட்டார்கள் என்று கேட்பேன். என் இறைவன் ஆணையிட்டால் வருகிறேன். யமனாக இருந்தாலும் என் இறைவனுடைய தொண்டனே ஒழிய நீ இறைவன் அல்ல என்று சொல்லுகிற ஆற்றலும் துணிவும் தெளிவும் எனக்கு உண்டு. ஆனால் எங்களுடைய பிள்ளைகள் அவர்கிட்ட போய் பேசினா வாதப்பிரதிவாதத்தில் இவனு வெல்ல முடியாது, நீங்கள் போய் மாட்டிக்கிடப்படான்னு சொல்லும். சரியாக எந்தவர் என்னிடம் மாட்டியிருக்கிறார், சரியான இடத்திலே மாட்டியிருக்கிறார். பயப்படவும் கூடாது, பயப்படுத்தவும் கூடாது. நான் பயப்படவும் மாட்டேன், பயப்படுத்தவும் மாட்டேன். ஆள் இருக்கிறது, ஆதிக்கம் இருக்கிறது, பலம் இருக்கிறது என்று யாரையும் நான் பயப்படுத்தியதும் இல்லை. எனவே ஏதோ நான் பயந்து போயிருக்கவில்லை. எனக்கு பொது உடைமை, என்னுடைய தனி உடைமை, என் மதம் சொன்னது, அவனவன் தேடும் முதல் அவனவனுக்கு ஆண்டிடுங்கோ என்று சொன்னது, தாழ கிடப்பாரை தற்காப்பது தர்மம் என்று எனக்கு சொன்ன சமயம் இல்லை.
ஃபாதர் சொன்னது போல் என்னுடைய வழிகாட்டல். எனவே அந்த நெறியிலே நான் செல்லுகிற காரணத்தினால் நான் தாழ கிடக்கிற அந்த அவர்களை தற்காக்கிற எல்லா இயக்கமும் என்னுடைய மதம்தான். எனவே இறைவன் இடதுசாரி, இடதுசாரிகளெல்லாம் என்னோடு சேர்வார்கள். அவர்களுடைய இயக்கங்களிலெல்லாம் நான் சென்று பேசுவேன். அப்படி நான் ஒவ்வொரு இடத்திலும் பேசுகிற பொழுது எனக்கு எதிராக வரத்தான் செய்தது. சங்கிகளெல்லாம் சிங்கி அடித்தார்கள், இந்த அடிகளாரை ஏதோ செய்து விடலாமா என்று. அப்பொழுது இடதுசாரிகள் கே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் முதல்வரை பார்த்து எனக்கு நிரந்தரமான ஒரு பாதுகாப்பை போட்டார்கள். எனக்கு பின்னால் எப்பொழுது ஒரு வெடியோடு ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். நான் நினைத்து பார்ப்பேன், எனக்கு அதாவது இப்படி ஒன்று தேவையா என்று. நான் என்றைக்கும் என்னை பற்றி சிந்தித்ததே இல்லை. அது அவனிடம் ஒப்படைத்து விட்டுத்தான் நான் உலகில் வந்திருக்கிறேன். என் இறைவன் என்னை பார்த்துக் கொள்ளுவார். ஆனாலும் அரசு தந்த மரியாதையை இடதுசாரிகள் எனக்காக பேச அந்த ஒரே வார்த்தை சொன்னார், அடிகளார பிள்ளை அடினா 10 பேரில் எஃப்ஐஆர் போட்டான். உடனே அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் மதுரை ஹைகோர்ட்டில் சென்று எனக்கு வாதிட்டு வெற்றியை வாங்கி தந்தார்கள். நெருங்க விடவில்லை நீதிமன்றத்தின் மூலமாக. அதுபோல வெளியிலே நெருங்கி விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடு செய்ததோடு ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அவர்களும் வெளியிட்டார்கள். கடவுள் மறுப்பு இயக்கமாக இருந்தாலும் என்னை போன்ற சுயமரியாதை இயக்கத்தை மதிக்கிற வீரமணி ஐயா அவர்களும் சொன்னார்கள், உங்களுக்கு ஒரு சிலர் எதிர்ப்பு தந்தால் இங்கு இருக்கிற சுயமரியாதை இயக்கமும் பொது உடைமை இயக்கம் உங்கள் பின்னால் நிற்கும், நாங்கள் பாதுகாப்போம் என்று சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கிற எனக்கு இன்று தொடக்க உரைகளே எடுத்து சொல்லி அந்த ஐயா அவர்களுக்கு நான் பயப்பட்ட அவர்களுக்கு நான் வேறு எதற்கும் பயப்படுவதில்லை என்பதையும் சொல்லி என்னுடைய வாழ்த்தை சொல்லிக் கொள்கிறேன். அதுபோல நீதியரசர் CM Akbar Ali, நீதியரசர்கள் நான் அவர்களை நான் சந்தித்தது முதல்வரோடு ஒரு நிகழ்ச்சியிலே தஞ்சாவூரில் நடந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவிலே நான் அவர்களை சந்தித்தேன். அதற்கு பிறகு இன்று சந்திக்கிறேன். அவர்களுக்கு நீதியரசர் மட்டுமல்ல, நீங்கள் ராமாயணம் கேட்டுங்கன்னா முகமது இஸ்மாயில் நீதியரசர்கிட்ட தான் கேட்கணும், ராமாயணம் கேட்கணும்னா சேகு தம்பி பாவலர் தான் கேட்கணும். என்னதோ ஒரு விஷயம் இருக்குங்க. ராமனுக்கும் இல்லை ராமாயணத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கு ஏதோ ஒரு சொந்தம் இருக்கிற தெரியாம இவன் ஜெய ஸ்ரீராம் சரிராம் சரிராமுங்கிறான். அவனுக்கு தெரியவே தெரியாது. ராமரை பற்றி தெரிந்திருந்தால் அவன் சாதியை சொல்ல மாட்டான். அவன் நீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடன் என் தம்பி தோழன் மங்கை கொழுந்தி.
எல்லாம் சொல்லுவான், உடன்பிறப்பே, சகோதரனே. ஆனால் தனக்கு மனைவி அவனுக்கு கொழுந்து என்று சொல்ல வேண்டுமானால் அந்த ராமனால் மட்டும்தான் தெரியும். அந்த ராமனை பேசுகிற அருகதை இல்லாதவர்கள் என்று போற்றுகிறார்கள். காரணம், ராமனை சொன்னால் நாலு வாக்கு கிடைக்கும் என்று செல்வாக்கு இல்லாதவர்கள் அங்கே இந்த சமுதாயத்திலே எதிர்ப்பு உணர்வை, கசப்பு உணர்வை உருவாக்கி கொண்டு காலம் தள்ளுகிறார்கள். அதிக நாள் போகாது. நம்முடைய பொதுக்கு அந்த அருள்தந்தை சொன்னது போல 21ஆம் நூற்றாண்டு உங்களுக்கானதல்ல, எங்களுக்கானது, அன்புக்கானது. அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் இஸ்லாமியர்களை பார்த்து சிறுபான்மை சிறுபான்மை என்று சொல்லுகிற அருமை கிறிஸ்தவர்களை பார்த்து அடிக்கடி நான் சொல்லுவேன், நீங்கள் ஒன்று சிறுபான்மை அல்ல, நாங்கள் இருப்பது வரை. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன வலி இருக்கிறதோ அதெல்லாம் இந்த நாட்டுக்குள்ளே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த இந்தியாவில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவரோடு சேர்ந்து செயலாற்றுகிற பொழுது சிறுபான்மை அல்ல, நீங்கள் தான் பெரும்பான்மை. அதை நீங்கள் மறந்து விடக்கூடாது என்று சொல்லுவேன். அதைத்தான் நான் இன்று சொல்லுவேன். வாழ்த்துறை வழங்கிய டாக்டர் KVS Habib Mohammed அவர்கள் கொஞ்சம் அதிகமாக தான் பேசுவாங்க, ஆனால் அற்புதமான கருத்தாக தான் இருக்கும் இல்லையா? நான் சில மேடைகளிலே பார்த்திருக்கிறேன். ஆனால் சிறப்பான கருத்துக்களை தெளிவாக சொன்ன ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அதுபோல மகிழ் தொழுகை நடந்தது. ஏன்ட்ட கேட்டாங்க, 5 நிமிஷம் நீதியரசர், எனக்கு அனுபவம் தான். நான் பேசிக்கொண்டிருப்பேன், தொழுகைக்கு மணி அடித்தால் நான் உட்கார்ந்து விடுவேன். தொழுகை முடிந்த முன்னால் தொடருவேன் என்னுடைய பேச்சு அனுபவம். எனவே அந்த தொழுகை அதனுடைய சார்பு, அதற்கு நான் வாழ்த்து சொல்லுவேன். அதுபோல பெரியவர் ஒருவர் வந்து என்னை பாராட்டினார், சீனா தானா அவர்கள். நான் கேட்டேன், உங்கள் பேரை எனக்கு சொல்லுங்கள், சீனா தானான்னு சொல்லுங்க தெரியும்னார். திருச்சியில் நாங்கள் சந்தித்தோம். சந்தித்த சந்திப்பிலிருந்து நான் அங்கே வந்தால் அங்கே அவருடைய இல்லத்துக்கு போகாமல் விட மாட்டார். இன்றைக்கும் கூப்பிட்டா நான் போயிட்டு அங்கேருந்து அங்கே வந்தேன். அங்கே இருக்கிற பள்ளிவாசல் தொழுகையிலே தொழ வந்தவர்களுக்கெல்லாம் என்னை அறிமுகப்படுத்தி உட்காற்றி அந்த சமத்துவத்தை சகோதரத்துவத்தை நிலைநாட்டுகிற பள்ளிவாசலிலே நான் என்னை பெருமையோடு ஈடுபடுத்திக் கொள்ளுகிற அந்த பெரியவர் சீனா தானா அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த கொரோனா என்ற கொடிய அந்த நிலை இருந்த பொழுது ஃபாதருக்கு என்ன நல்லா தெரியும், நான் எதையும் வைத்துக் கொள்வதில்லை, நான் என்றும் வருவதற்கு மேல் செலவு செய்வேன். காரணம், பிச்சை எடுத்து மிச்சமில்லாமல் செய்யணும் எனக்கு இறைவாக்கு. எனவே நான் தர்மமாக வந்தாலும் தர்மமாக இட்டுவிட்டு கையை கட்டி கொண்டிருக்கிறவன் அவர் நன்றாக புரிந்திருக்கிறார் பெரியவர் சீனா தானா அவர்கள். அந்த கொரோனா கொடும் அதிகரித்த காலத்திலே ஒவ்வொரு முறை எனக்கு கேட்டு உதவி அந்த பெருந்தகைக்கு நன்றியோடு என்னுடைய வாழ்த்தை சொல்லிக் கொள்வேன். அதுபோல இந்த நிகழ்ச்சியிலே காலையிலே வந்து காத்திருந்த பெருந்தலைவர் காமராஜருடைய வம்ச வழியாக வந்திருக்கிற காமராஜருடைய பேச்சை கமலி Kamaraj அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அதுபோல் இந்த நிகழ்ச்சியில் எங்களை அழைத்து வந்து பெருமைப்படுத்தி பல நல்ல காரியத்தை தன் உழைப்பால் செய்கிற சாமிதோப்பின் பெருமை என்ற பட்டம் பெற்ற பிரைட் ஆஃப் சாமிதோப்பு போற்றுதலுக்குரிய என் மகன் சத்யசேகர் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லிக் கொள்வதோடு, என்னோடு இல்லை எப்பொழுதும் சென்னையிலே இருந்து ஐயாவுடைய சீடர் வழியிலே வந்து என்னுடைய மகனான உறவு கொண்ட விஜயராகவன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வேன். அதுபோல நாங்கள்லாம் பட்டிமன்றங்கள் பேசுகிற காலத்திலே, தமிழுக்காக பாடுபட்ட காலத்திலே பாளையங்கோட்டையிலிருந்து பெரிய குரல் எழுப்பிய இந்த வேந்தர் டியூட்டோர் காலேஜுடைய அதிபர் போற்றுதலுக்குரிய செல்வக்கனி அவர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கத்தை சொல்லுவேன். அதுபோல TSS மணி அவர்கள், அவரை பார்த்தாலே தமிழகத்துக்கு தெரியும். அவர் டிவியில் வாரான்னா கரெக்டாக போடுவார். இப்போ கொஞ்சம் அம்சலா வாசிக்கிறார், வயசு ஒரு காரணமும் என்னோ தெரியல. பிடி பிடின்னு பிடிப்பார், வாங்கு வாங்கன்னு வாங்குவார். நீதியின் பக்கம் குரல் கொடுக்கிற அந்த நீதியினுடைய காவலராக விளங்குகிற போன்றதுக்குரிய அருமை சகோதரர் TSS மணி அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி, இன்னும் இங்கே வந்திருக்கிற பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி வணக்க வாழ்த்துக்கள். அதுபோல் அருள் திரு ஜெகத் கஸ்பர் அவர்கள், கஸ்பர் அவர்கள் வேறு, நான் வேற இல்லை. அவிய தாத்தாக்கு என்ன கொடுமை நடந்தோ அந்த கொடுமை தான் எங்கள் தாத்தாக்கு. அவிய பாட்டிக்கு என்ன கொடுமைன்னா அதுதான் எங்கள் பாட்டிக்கு. ஆனால் அவர் கிறிஸ்தவர், நான் இந்து என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடுடைய ஒரு ஐயாவளிக்காரன். நான் இந்து என்று சொல்வதிலே, ஐயாவளிக்காரன் என்று சொல்வதிலே பெருமைப்படுகிறேன். இதற்காகவே பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல ஃபாதரை பொறுத்த மட்டும் நான் சொல்லண்டாம், நாடு சொல்லும், தமிழ் ஊர் உலகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஆளுமையான அவர்கள் கரங்களினாலே இந்த விருதை நான் பெறுகிறேனானால் விருதுக்கு இன்னொரு சிறப்பு எனக்கு கிடைத்திருக்க அவர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அதுபோல இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் கவிஞர், கவினா நீங்கள் மலையாளத்தில் சொல்லுவாங்க, அதாவது கவிஞன் என்றாலே கவித்துவம் என்பது போதை என்று சொன்னார்கள். அந்த போதை ஏறிவிட்டால் அவன் எதையும் செய்வான். சாதிக்கிற ஆற்றலை பாரதி தான் கொடுத்தான். பாரதி போரிடவில்லை, ஆனால் அவன் சொன்ன வார்த்தைகள், கவிமணி தேசிக விநாயகம் பேசிய வார்த்தைகள் தமிழுக்காக ஒரு போர்க்களத்தை உருவாக்கித்ததானால், மேத்தா அவர்கள் சொன்னார்களானால் அது தமிழகம் விழித்துக் கொள்ளுகிற வார்த்தையாகத்தான் இருக்க முடியும். அது கவியினுடைய சிறப்பு. மன்னனை சுட்டி காட்டுகிற ஆற்றல் கவிஞனுக்கு மட்டும்தான் உண்டு. கடவுளை சுட்டி காட்டி நெற்றிக்கண் சிறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லுகிற வாதம் புலவனுக்குத்தான் உண்டு. எனவே மேத்தா அவர்களை நான் படித்திருக்கிறேன் என்று பார்த்தேன், பரவசப்பட்டேன், வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். அதுபோல இந்த நிகழ்ச்சியிலே நன்றியுரையாளர்களே ஜலால் அவர்களுக்கும் துவா சொல்லுகிற முனைவர் செய்யது மசூலி மாதை அவர்களுக்கும், நான் ஒருவேளை பெயர் சொல்ல தவறி இருந்தாலும் பெயர் பெற்ற அத்தனை பெரியவர்களுக்கு, இஸ்லாமிய பெரியவர்களுக்கு, சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கு, இங்கே வருகை தந்திருக்கிற தாய்மார்கள், அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சில் இருந்த நன்றியை நல்வாழ்த்தை சொல்லி ஒரு சில வார்த்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சொல்ல வேண்டியது ஏகதேசம் சொன்னாலும் நான் என்னை பொறுத்த மட்டிலே சீதக்காதி செத்தும் கொடுப்பானானால் காலத்தின் தேவை எனக்கு பணம். இன்று நீங்கள் தந்திருக்கிற விருது இதுபோல எத்தனையோ வார்த்தை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு உதவியும் செய்திருக்கிறீர்கள். 1000 அவுன்ஸ் ஆதரவை விட ஒரு அவுன்ஸ் நீங்கள் உதவி செய்தால் அதைத்தான் நான் பெரிதாக கருத முடியும். காலத்தால் செய்த உதவி செத்து தந்த அந்த சீதகாதியுடைய சிறப்பாக நான் அந்த செல்வத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன். அதுபோல இங்கே அவரை பொறுத்து நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. அவர் ஒரு படைபலனே இருந்தது, அவர் பாதுகாத்தார்கள் நிறைய பேரை. அதுபோல வெறுங்கையுடன் யாரும் செல்லக்கூடாது, தன் கையில் இருந்த பொருளை செத்த பின்னால் வெளியே வீசி எறிந்தார். ஆனால் அவன் எவ்வளவு பெரிய உத்தமன். அவர் பேரால் ஒரு விருது இயக்கம் எனக்கு விருது தருகிறானால் உள்ளபடியே வைகுந்தன் பேரால் தருகிற விருதாகவே தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் வணங்குகிற தெய்வம் அந்த மகாபெரும் அற்புதமான மகா மனிதனுடைய பேரால் இங்கே நடக்கிற இந்த விருதை நான் வாங்குகிறேன். அதுபோல நான் ஒன்றை சொல்லுவேன். இந்த திருவிதாங்கூர் விவேகானந்தனால் இது பேய்கள் குடியிருக்கிற கூடாரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஜாதிய வன்கொடுமை இருந்தது. இன்று விவேகானந்தன் தூக்கி பேசுகிறார்கள், திரித்து பேசுகிறார்கள். விவேகானந்தனை ஜனாதனம் சொன்ன ஜாதியத்தை பேசினான். அமெரிக்காவில் போய் sisters and brothers of America என்ன வெள்ளக்காரனை சகோதரனா, விவேகானந்தன் சொந்தக்காரனா? எனவே என்ன அவன் ஜாதிக்காரனா, அவன் சமயத்தை சார்ந்தவனா, அவன் மொழியை சேர்ந்தவனா? உலக மாந்தர்கள் அத்தனை ஒரு சமம் என்று சொல்லுகிற அற்புதத்தை அவன் கற்றுக்கொண்டது கன்னியாகுமரியில் வந்துதான். கடவுளை காண முடியுமா காண முடியுமா என்று சொன்னார்கள். அவன் தேடி திரிந்தான். வாண்டரிங் செயின்ட் இந்தியா போல அலைந்து தென்குமரியிலே வந்து அப்படியே முழிக்கிற பொழுது அங்கே தலைப்பாகை கட்டி கொண்டு ஒரு கூட்டம் வழிபாடு செய்வதை பார்க்கிறார். இடுப்பில் கட்டி அடிமையாக வழிபடுகிற இந்த இந்தியா திருநாட்டிலே தலையில் கட்டி தலையில் கொண்டு வழிபடுகிற இந்த கூட்டம் யார் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஐயாவழி என்று. ஐயா யாரு? அவர் கடவுள். கடவுளை காண முடியுமா? காணலாம். அப்போ உள்ளே போய் பாருங்க, பார்க்குறாங்கன்னு அனுப்பிவிட்டாங்க. நாங்கள் யார் வந்தாலும் விடுவோம், எங்களுக்கு ஜாதி கிடையாது. இன்று முதல் யான் இருக்கும் தலங்களிலே சாதியெல்லாம் ஒன்று போல வாரும் என்று திருவிதாங்கூர் அரசனுக்கு எதிராக அவன் எழுதி கொடுத்தான். இந்த மண்ணிலே நாடார் சாதி பெரிதாக இருக்கிறது, வரவேறுகிற சாதி 80% இருக்கிறது. உங்களை பகைக்க நான் விரும்பவில்லை, உன்னுடைய ஜாதிக்கு நீ தலைவனாக இருந்து கொள். ஆனால் சர்ப்பம் போல பாம்பு போல பகைக்க வேண்டிய இன்னொரு ஜாதியை நீ ஏற்றெடுக்க கூடாது என்று எழுதி கொடுத்த எழுத்தை கிழித்தறிந்தவர் ஐயா வைகுண்டர்.
அரசனிடம் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், கல்லை பிழைக்கிற கற்பனை அந்த இருந்த அரசனை பார்த்து கேட்டார், நீ உண்ணுகிற உணவு உன் ஜாதிக்காரன் உயர்ந்த ஜாதிக்காரன் தந்ததல்ல, உழைத்து பிழைக்கிற உன்னதமான தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை உதரத்தை நீ உண்ணுகிறாய் என்று அரசனை கேட்டார். வெலவெலத்து போனார். அதுவரை யாரும் அரசனிடம் கேட்டதில்லை. எனவே அந்த கால கொடுமையிலே மேலாடை அணியக்கூடாது, தோள் சீலை போடக்கூடாது. அப்போ எங்களுடைய முன்னோருக்கு முன்னால் வாழ்ந்த காலத்தில் திப்பு சுல்தான் அவர்கள் திருவிதாங்கூர் வழியாக படையோடு செல்லுகிறார். செல்லுகிற பொழுது பார்க்கிறார், பெண்கள் எல்லாம் மேலாடை இல்லாமல் இருப்பதை பார்த்து கேட்கிறார், என்ன அநியாயம், ஏன் பெண்கள் இங்கே ஆடை அணியாமல் இருக்கிறார்கள், மேலாடை வறுமையா? வறுமையானால் என்னுடைய மைசூரிலிருந்து கட்டை கட்டையாக துணியை கொண்டு இறக்குங்கள் என்று சொன்னாரா. அப்பொழுது மெதுவாக சொன்னார்கள், இங்கு ஜாதி என்று ஒன்று இருக்கிறது. உயர்ந்த ஜாதிகள் தலையில் பிறந்தவர்கள் தலையில பேன் தான் பிறக்கும், ஆனால் தலையில மனிதன் பிறப்பான் என்று சொல்லக்கூடிய மடமையை மதம் சொல்லுகிறார். அந்த மதம் மடமையிலே இருக்கிறது என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லையா? எனவே அந்த மண்ணுக்குள்ளே பெண்கள் அடிமைத்தனமாக மேலாடை இல்லாமல் இருக்கிற காட்சியை இது ஒரு ஜாதியும் ஒரு மதமும் சொல்லுமானால், இன்னொரு முறை நான் திருவிதாங்கூரை கடந்து போகிற பொழுது இந்த மடமை இருக்குமானால் நான் திருவிதாங்கூர் அரசனுக்கு எதிராக போர் தொடுப்பேன் என்று திப்பு சுல்தான் சொன்னான். ஆனால் அது யாருக்காக? ஜெகத் கஸ்பர் அவருடைய பாட்டிக்காக, முன்னோருக்காக, என்னுடைய பாட்டி என்னுடைய முன்னோருக்காக, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மேலாடை அணியக்கூடாது என்ற எங்களுக்கு குரல் கொடுத்த பெருந்தகைதான் திப்பு சுல்தான் அவர்கள். நான் திப்புவுக்கு நினைவு சின்னம் வைப்பேன், திப்புவுக்கு சிறப்பு சேர்ப்பேன், திப்பு பெறாலே ஒரு சமத்துவ இதை கூட நான் எங்கள் மண்ணிலே செய்ய முடியும், செய்வேன். காரணம், எங்கள் முன்னோருக்கு முன்னோர் கேட்க ஆள் இல்லாத பொழுது கேட்ட பெருந்தகை அவன். எனவே அவனை வாழ்த்துகிறேன். அதுபோல திருவிதாங்கூரில் ஒரு ராவுத்தர் படை நிறைய எனக்கு இன்றைக்கு செல்வம் இருக்கிறதே திருவிதாங்கூர், அது யார் கொடுத்தால்? அரசருடைய குடும்பம் சம்பாதித்ததா? எங்களுடைய ரத்தம், எங்களுடைய முன்னோருடைய ரத்தம் எங்களது வரியாக புரைத்தது. எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புக்கு வரி போட்டார்கள், தொழிலுக்கு வரி போட்டார்கள், உறிஞ்சி அட்டை போல உறிஞ்சார்கள். அதுதான் அங்கு இருக்கிற செல்வம். அனந்த அந்நிய நாட்டிலே சென்று, வெளிநாட்டிலே சென்று சம்பாதித்தது வந்ததல்ல, அது எங்களுடைய பணம், எங்களுடைய உழைப்பு. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட அந்த மண்ணின் பெரும்பான்மையான ஈழவர்களும் நாடார்களும் சேர்த்து கொடுத்த உரிமை. ஆனால் அதை இன்று வைத்திருப்பது யார்? இந்த நிலைமை ஏன் வந்தது? எனவே இதற்கெல்லாம் எதிராக கேள்வி கேட்க வேண்டிய கடமை வைகுண்டனுக்கு இருந்தது. அவர் வழியில் வந்ததால் எங்களுக்கும் இருக்கிறது. இங்கே சிஐ போன்றவையெல்லாம் வருகிற பொழுது எங்களுக்கு என்ன பாதிப்பு என்று நாங்கள் இருக்கவில்லை, நமது பாதிப்பு. மனித சமுதாயத்திலே இது இப்படிப்பட்ட ஒரு சட்டம், அடக்குமுறை சட்டம் இருக்கக்கூடாது, இந்திய திருநாட்டில் இருக்கவே கூடாது. எனவே அதற்காக குரல் கொடுத்தோம். அதனுடைய பாதிப்புகள் எங்களுக்கு இருக்கலாம். ஆனால் எங்களை மட்டும் தேச துரோகி என்று சொல்ல முடியாது. தமிழுக்காக போராடி ஒரு மண்ணை விட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டம் இந்த மண்ணிலோடு சேர்ந்ததானால் நாங்கள் போராடிய போராட்டம், எங்களுடைய உரிமை குரல், எங்களுடைய கலக குரல், எங்கள் முன்னோர்கள் கற்றுத்தந்தது. நாங்கள் போர்க்களத்தில் பிறந்தவர்கள், நாங்கள் போரிட தயங்கப் போவதில்லை. எனவே அந்த திருவிதாங்கூர் அந்த அரசிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டு இன்று தமிழக அரசிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், இது விழா எடுங்கள், திருவிழா நடக்கட்டும், ஆனால் தமிழ் தாழ்ந்து விடக்கூடாது. அதுபோல தமிழனுடைய பண்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ற வேலையே இருக்கக்கூடாது. சாதியத்திலே, ஏற்றத்தாழ்விலே, எந்த விஷயத்திலும் நமக்குள்ளே நீ பெரிது நான் பெரிது என்று இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற அந்த இதற்கு எதிரான சட்டங்களை கொண்டு வர வேண்டும். நம்முடைய சமயம் ஆதியிலே சரியாக இருந்தது, இடைப்பட்ட காலத்திலே பொய் புரட்டு சூழ்ந்து வந்துவிட்டது. அதையெல்லாம் மாற்ற வேண்டுமானால் ஒரு நாளை மாற்ற முடியாது. இன்றைக்கு நான் வந்து பேசினேன், அவர் ஏதோ மேடை கிடைச்சி பேசிட்டு போயிட்டார் என்று சொல்லுவார்கள். ஆனால் நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய ஆதீனத்தில் 2 மைக் வைத்திருக்கிறோம். வெளியே பேசாத, உள்ளே வா, நீயும் பேசு நானும் பேசுகிறேன். கீதை என்ன சொன்னது? நான் கண்ணனை நம்புவேன், ஆனால் கீதை என்று சொல்லக்கூடியதை நம்ப மாட்டேன். நான் ராமனை நம்புவேன், ராமாயணம் என்று நீ புரட்டி எழுதி வைத்திருக்கிற புரட்டை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இதுதான் நான் கற்றுக்கிட்ட வேதம், இதுதான் நான் கற்றுக்கொண்ட பாடம். எனவே நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் வலியுறுத்தி சொல்லுவேன், நாம் நாமாக இருக்க வேண்டும். இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டுமானால் இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய யாராக இருந்தாலும் ஒன்றாக இருக்க வேண்டும். இங்கு இருக்கிற இஸ்லாமியர்கள் யாரும் கைபர் கணவாய் வழியாக தஞ்சம் என்று இங்கே பஞ்சம் பிழைக்க வந்த எந்த இஸ்லாமியரும் இல்லை. அதுபோல கப்பலேறி பிழைப்புக்காக வந்தவர்கள் அல்ல. இந்த மண்ணின் அடிவானத்திலே இருந்து மானுடம் தோன்றிய நாள் தொட்டு வாழுகிறவர்களுடைய சந்ததிகள் தான் நாம். நாம் சேர்ந்து இருக்க வேண்டும், சோர்ந்து போகக்கூடாது. எதிர்காலம் அருள் தந்தை சொன்னது போல 21ஆம் நூற்றாண்டு அன்புமயமான சமயங்களை தாண்டிய சமூக ஒருங்கிணைப்பு உருவான நாளாக இருக்க வேண்டும். மதம் ஏதாயினும் மனிதன் நன்னாயினா மதி. மதம் இல்லாமல் மனிதன் வாழ முடியும், ஆனால் மனிதம் இல்லாமல் மதம் வாழ முடியாது. மானுடத்தை காப்போம், மரியாதையை காப்போம். இந்த உலகிலே அன்பை வளர்த்து அன்பினாலே உலகை ஆளுவோம், இந்தியாவை அல்ல உலகை அன்பால் ஆளுவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி எனக்கு தந்த இந்த விருதை நான் நிச்சயமாக நீங்கள் எதற்கு தந்தீர்களோ அதற்கு நான் என் வாழ்நாள் முழுக்க பயன்படுத்துவேன் என்பதை சொல்லி நன்றி சொல்லி அமைகிறேன். அன்பு வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.